Hi friends, welcome to Mom's variety dishes. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்ச பீச் சைடு snacks recipe தான் பார்க்க போகிறோம். பீச் சுண்டல் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பீச் சுண்டல் செய்வதற்கு தேவையான பொருள்: வெள்ளை பட்டாணி ஒரு பவுல். பட்டாணியை ஆறு மணி நேரம் ஊற வச்சு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் ஒரு தக்காளியும் எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள், கறிமசால் தூள் அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன். அடுத்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடுவோம். முதல்ல இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற அளவுக்கு லேசாக கிளறி விட்டுக்குங்க. அடுத்து தக்காளி விழுதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காய தக்காளி விழுது நல்லா கொஞ்சம் பச்சை வாடை போகிற வர வர நல்லா வதக்கிடணும். அடுத்து மசால் பொடியெல்லாம் சேர்த்துடணும். தக்காளி வெங்காயம் விழுது எல்லாம் சேர்ந்து கலந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம பட்டாணியும் சேர்த்துக்குவோம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிடுவோம். இது தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். ஏன்னா ஏற்கனவேவும் பட்டாணியில் உப்பு போட்டு தான் வேக வச்சு வச்சுருக்கோம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், மூடி வச்சிடுறேன். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்ப்போம். நல்லா பட்டாணி நல்லா வெந்து கிரேவியோட எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஃபைனலாக கருவேப்பிலை மல்லி போட்டுருவோம். நான் உங்களுக்கு சேவ் பண்ணி காமிக்கிறேன். சுட சுட பீச் சுண்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மசாலாவோட கலந்து டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குது. பட்டாணியில் புரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியான snacks இது. இன்னொரு புது டிஷ்ஷோட உங்களை சந்திக்கிறேன்.